அப்பா, டாடி, டாடி, அப்பா.
ம். சொல்லுமா சொல்லுமா, என்னாச்சு? ஆ. ம். ஆ ஆ, ஆ, வா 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 வானுமதி, என்னாச்சு? பார்த்து பார்த்து வா, பார்த்து வா.
ஆ, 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 சரி.
சகதியில் கால் வைக்கிற பாரு. ம்.
ஆ, அப்பா, அப்பா,
தோட்டத்துக்குள்ளே வரும்போது ம் தோட்டத்துக்குள்ளே வரும்போது பார்த்து வரணும். செடியில எல்லாம் கால் வச்சிடக்கூடாது, அஹ், விழுந்துடக்கூடாது. என்ன என்னன்னு சொல்லு.
அப்பா, அப்பா, நாளைக்கு ஹோம் ஒர்க் பண்ணணும்ப்பா, சீக்கிரம் வாங்கப்பா.
சொல்லு சொல்லு சொல்லுமா. ம். ம். சி- சி- சீக்கிரம் வரணுமா? தோட்டத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, அம்மா சும்மா தானே இருக்கா, அவளை ஹெல்ப் பண்ண சொல்லேன்.
அச்சோ, அவ டிஃபனே சரியா பண்றது இல்ல, இதெல்லாம் பண்ண தெரியாதுப்பா, நீ வாப்பா.
அது அதுவும் சரிதான் சரிதான் சரிதான். நீ இதெல்லாம் வெளியில் தைரியமாக சொல்லிட்ட, நம்ம எப்படி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? சரி, நீ ஆ, சொல்லு சொல்லு.
அப்பா, அப்பா, என்னப்பா செஞ்சுட்டு இருக்கிற?
என்னப்பா? இ தோட்டத்தில் பாரும்மா, இது நிறைய செடி இருக்குது பாரு. இந்தா இது செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கேன்.
ஆ,
தண்
அதுக்கு ஏன்ப்பா தண்ணி ஊத்தணும்?
ஐயோ, நம்ம சாப்பிட்றோமில்லம்மா டெய்லி, நமக்கு பசிக்குது இல்லை, அந்த மாதிரி செடிக்கும் பசிக்கும்.
ஆ ஆ
அதுக்கு தண்ணி தானே சாப்பாடு.
ஆ, அப்படின்னா அதுக்கு தொட்டுக்க?
என்ன? ஓஹோஹோ, ஓ சாப்பாடுனா தொட்டுக்க வேணுமோ? என்ன தொட்டுக்க கேட்குறே தெரியல.
ஆ,
என்னதும்மா?
நாமெல்லாம் சாப்பிடும்போது அம்மா நமக்கு தொட்டுக்க தரல, அது மாதிரி செடிக்கு ஏதாவது தொட்டுக்கணும்லப்பா.
ஆ. ஆமாம். ஓ செடி, அதை செம்பருத்தி செடி, அது பத்தடி பக்கத்தில் உள்ள கத்திரி செடியை தொட்டுக்க விடு.
எப்பப்பா தொடும்?
அச்சோ, ஐயோ என்ன கேளுமா, அது எஸ்எம்எஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தொடுமா. அது ஓகே, ஓகே, ஓகே.
அப்பா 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 அப்பா, ஆட்டோ வருதுப்பா, ஆட்டோ வருது, ஆட்டோ வருது.
என்ன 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 ஏன்? ஆட்டோ வருது, பக்கத்தில் ரோடு இருக்குது. ரோடுனா ஆட்டோ வரத்தான் செய்யும், பஸ்ஸு வரத்தான் செய்யும். அதுக்கு என்னம்மா, நீ ஏன் பயப்படுற அதுக்கு?
அப்பா, ஏன்பா ஆட்டோக்கு மட்டும் மூணு சக்கரம் இருக்குது?
சொல்லுப்பா. மூணு சக்கரம் இருக்கா? எப்படி அது?
ஆ
இது என்ன இப்படி கேட்குற? ஆ ஆ உள்ளே எத்தனை பேர் இருக்காங்க எண்ணி பாரு.
ஆ, ஒன்று ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்கப்பா.
ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு. அதனால தான் மூணு மூணு பேர் இருக்காங்கல்ல, அதனால மூணு சக்கரம். ஆம், நம்ம காரில் போயிருக்கோம்ல, நம்ம காருக்கு எத்தனை சக்கரம் இருக்குது?
ஆ, ஒன்று ரெண்டு நாலு சக்கரம் இருக்குது.
ஆ காருக்கு ஏன் நாலு வீல் இருக்குது சொல்லு?
நம்ம நாலு பேர் போறோம்ல, அதான் அதுல நாலு ஃபீல் இருக்கு.
ஆ. ஐ கரெக்டாக சொல்லிட்டா. நாலு பேர் ஆட்டோவில் மூணு பேர் போகிறதுனால மூணு சக்கரம், காரில் நாலு பேர் போகிறதுனால நாலு சக்கரம்.
அப்பா
சரியா? ஆ சொல்லுப்பா.
அப்பா, ஆனா பஸ்ல நிறைய பேர் போறாங்களே, ஆனா நிறைய வீல் இல்லையேப்பா.
ம். ஐயோ, ஏதாவது சொல்லிட்டு இப்படி எடக்கு மடக்கா இப்படி. ஐய் அங்கே பாரு, இது காக்கா வருது, காக்கா பாரு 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 பாரு, எவ்வளோ காக்கா வருதுன்னு. அது எப்படி கத்துது பாரு, அங்கே பாரு.
காக்கா கான் கத்துது.
ஆ கா கா கான்னு கத்துதா? ஆ, ஏன் காக்கான்னு கத்துது சொல்லு பாப்போம்.
ஆமாப்பா. ஏன்பா காக்கா?
ஆ அதைத்தான் சொல்கிறேன். காக்காவுக்கு முதல் லெட்ரு என்னது?
கா.
அப்போ எப்படி கத்தும் அது? முதல் லெட்ரு கான்னு இருக்குது.
கா கா கான்னு கத்துது.
காக்காவுக்கு முதல் லெட்ரு கா இருக்கிறதுனால கா கான்னு கத்து. அப்போ குயில் எப்படி கத்தும்?
குயிலுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் கூ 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 கூன்னு கத்தும்.
Very good, very good. அப்போ கிளி எப்படி கத்தும்?
கிளிக்கு கீ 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 கீன்னு கத்தும்.
Very good. சிட்டுக்குருவி எப்படி கத்தும்?
சிட்டுக்குருவி சீ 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 சீன்னு கத்தும்.
ஐயோ சீ சீன்னு இவன் தூக்கணாங்குருவி எப்படின்னாக்கா அப்புறம் தூ தூன்னு துப்பிடுவா போல இருக்கு. அது வேண்டாம், அது நல்லா இல்லை. சரி, நம்ம திரும்ப காக்காய்க்கே வந்துடுவோம், சரியா? இங்கே பாரு, நிறைய காக்கா வந்துருச்சு.
ஆ சரிப்பா.
எத்தனை காக்கா இருக்குது பாரு, கவுண்ட் பண்ணி பாரு.
ஒன் டூ த்ரீ காக்கா இருக்குதுப்பா. அப்பா அப்பா
மூணு காக்கா. சொல்லு சொல்லு சொல்லு, என்ன வேணும்?
அப்பா எனக்கு ஒரே ஒரு காக்கா புடிச்சு கொடுப்பா.
ஐயோ பைத்தியமா நீ? காக்காவை பிடிக்க முடியுமா? அது பறந்துடாது, பறக்கும், பறந்து ஓடிடும். சரி, காக்காயை வச்சு என்ன செய்ய போகிற நீ?
மிஸ்ஸுக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தான்.
என்ன ரொம்ப புதுசாக இருக்குது. மிஸ்ஸு எதுக்கு காக்கா கேட்குறாங்க? என்ன செய்ய போகிற? எதுக்கு?
பக்கத்து வீட்டு பாஸ்கர் அண்ணன் சொன்னா காக்கா புடிச்சாதான் மிஸ்ஸு நிறைய மார்க் போடுவாங்களாம்.
என்ன சொன்னா? ம், என்ன பேசுகிற வானுமதி? காக்கா பிடிச்சி அப்படி மார்க் வாங்கணுமா? மனுஷன்னா நாக்கில் சுத்த வேணும், வாக்குலையும் சுத்த வேணும்.
அப்பா பக்கத்து வீட்டுல அங்கிள் கிட்ட போன மாசம் ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினீ, கொடுத்துட்டியாப்பா?
என்ன சொல்ல? ம், சரி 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 சரி. இதாண்டா சின்னதுக்கிட்ட எந்த நேரத்தில் எதை பேசணும்னு தெரியாமல் பேசுனா இப்படி தான் வந்துடுது. நேற்று பேஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காலம். அது என்ன பேச்சு பேசுது பாரு. என்ன
காலா யாருப்பா?
இதை உன்னைத்தான் சொல்லிகிட்ருக்கேன். ம், என்ன உடனே யோசனை வருது?
என்னையா?
என்ன யோசிக்கிற சொல்லு.
அப்பா அப்படின்னா நீ எல்லாம் அன்னைக்கு பெஞ்ச மழையில எப்ப முளைச்சிருப்பப்பா?
எங்கே எல்லாம் போய் யோசிக்குது பாரு. இதெல்லாம் கேட்க தெரியுது. இப்போ கோழி கூவுறப்ப எழுந்து ஹோம் ஒர்க் பண்ணணும், அது தெரிய மாட்டேங்குது. கொக்கரக்கோன்னு கோழி கூவுதில்ல காலையில், அது ஏன்னு தெரியுமா உனக்கு?
அதுக்கு தான் குட் மார்னிங் சொல்ல தெரியாதே.
ஆ, அழகாக இது பண்ணிட்டா, ரொம்ப அழகு. ம், சரி.
அப்பா ஏன்பா கோழிக்கு குட் மார்னிங் சொல்ல தெரியல?
ம், அது உன்ன மாதிரி ஸ்கூல் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்கூலில் போய் படிக்கலை இல்லைம்மா, அதனால தான் தெரியல.
ஏன்பா அது ஸ்கூலுக்கு போகல?
ஐயோ, அந்த அம்மா கோழி வந்து டொனேஷன் கொடுத்துருக்காரு, அதனால ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் பாரு, அம்மா கோழி சொல்கிறத கேட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா கொக்கரக்கோன்னு கூவுது பாரு அந்த பாப்பா கோழி.
அப்பா அம்மா உன்னை என்ன சொல்றா தெரியுமாப்பா?
ம், அம்மா என்ன சொல்கிறா?
உன்னை லூசுன்னு சொல்றாப்பா.
ஓ, அம்மாவுக்கும் பிள்ளைக்கு இடையில இப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்க. ஏ, அதெல்லாம் கேட்கக்கூடாதுமா. அதாவது இது தப்புன்னு உங்கள் மிஸ்ஸில் போய் கேட்டுப்பாரு, அவங்களே தப்புன்னு சொல்லுவாங்க.
நான் அன்னைக்கு கேட்டுட்டேனே.
ஓ, அதையும் போய் கேட்டியா? என்ன சொன்னாங்க?
ஆ அவங்க சொன்னாங்க, அம்மா சொன்னா சரியா தான் இருக்கும், அதையே நீ ஃபாலோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டாங்கப்பா.
ம் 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 ஆ, இப்படி இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணு.
அப்பா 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 ஒரே ஒரு கதை சொல்லுப்பா.
சொல்லு சொல்லு, என்ன சொல்லு? கதையா? ஆ, கதை கேட்டால் உனக்கு பிடிக்கும்ல, ரொம்ப பிடிக்கும்ல.
ஆமாப்பா, ஆமா.
ஆ, சரி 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 சரி, நான் கதை சொல்லட்டுமா? அதான் நைட்டு நைட்டில் நிலா வருது இல்லை வானத்தில், அந்த வானத்திலேருந்து ஒரு பாட்டி டெய்லி வடை சுட்டாளாம்.
ஆ ஆமா. அப்பா, இந்த கதையை உனக்கு யாருப்பா சொன்னது?
ம். இந்த கதை வந்து எனக்கு எங்கள் அம்மா சொன்னா.
அப்படின்னா நீ சின்ன பிள்ளையா இருக்கப்பவே இந்த பாட்டி அங்க வடை சுட்டாளாப்பா?
அது எங்கள் தாத்தா காலத்துலேருந்து வடை சுட்டுட்டு தான் இருக்கா. சரி, அதெல்லாம் எதுக்கு நீ கேட்குற இப்போ?
நேத்து என்கிட்ட அம்மாவும் இதே தான்ப்பா சொன்னா, நல்லா இந்த பாட்டி வடை சுடுறான்னு.
அடடடடடடட. அம்மாவும் சொல்லிட்டாளா? தெரியாது, இது தெரியாது எனக்கு. சரி, இப்போ என்ன அதுக்கு அம்மாவும் சொன்னான்னா என்ன என்ன உனக்கு சந்தேகம்? ம்.
அப்படின்னா அந்த பாட்டி இதுவரையில எவ்வளோ வடை சுட்டுப்பாப்பா?
ஓ, அதை கம் கம்ப்ளீட்டாக கவுண்ட் பண்ணிட்டியோ? அது நெ- நிறைய வடை சுற்றுப்பா, அதுக்கு என்ன இப்போ?
அவ்வளோ வடை எங்கப்பா போச்சு?
அடடடட, ஏதோ இப்போ இது என்ன கம்ப்ளைண்ட்டாக கொடுக்க முடியும்? சரி, நைட்டில் வந்து சுட்டு வைக்கிறா, பகல் நேரத்தில் வந்து காக்கா எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுது இல்லை, அதனால ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும்.
அப்படியா?
ம்.
எல்லா வடையுமாப்பா?
ஐயோ, இது உடனே வடையெல்லாம் போச்சே அப்படின்னு கவலைப்படாத. ம், என்னது இந்த டெய்லி வந்து ஒரு பாட்டு பாடுவ தெரியுமா? நம்ம தூங்க போகும்போது பாட்டு பாட, அந்த பாட்டை வந்து இப்போ பாடுறியா?
ஆமா.
நானும் பாடுவேன்ல, டாடியும் பாடுவேன், நீயும் சேர்ந்து பாடுவ இல்லை?
ஆ ஆ பாடலாம்ப்பா பாடலாம்ப்பா.
அந்த பாட்டை பாடு, ஸ்டார்ட் பண்ணி பாடு பார்ப்போம். நல்லா பாடுவியே.
One two த்ரீ.
ம். த்ரீ.
தூங்கு மூஞ்சி லேசி கோசு லாஸ்ட் பெஞ்ச் மரமண்ட.
டிஃபன் பாக்ஸ் சமைய கட்ட அயன் பண்ணு யூனிஃபார்மை.
மேக்ஸ் கிளாஸ் நீலு டவுன் பெஞ்சு மேலே ஏறி நில்லு.
லேட் நைட்டு பாலிஷ் போட அழுக்கு சாக்ஸை வாஷ் பண்ணு.
Daily late get out.
தூக்கம் போச்சு, டயர்டாச்சு.
Home work escape.
Daily இதை வேலையாக போச்சு.
சிச்சிலிக்கி பிச்சிலிக்கி.
பிம்பிலிக்கு பிலாப்பி. Super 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 Vanathi, super super, bye.
<laughs>